புருஷன் வீட்டுக்கு போக மாட்டுது. நாங்களும் எவ்வளவு பேசி பார்த்துட்டு போகல, இங்கதான் இருக்கு. இந்த பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போகுமா போகாதா, அதுக்கு தான் ஜாதகம் பார்க்க வந்தோம். ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடினா இந்த ஒரு ஜாதகம் போதும். இப்ப கல்யாணம் பண்ணிட்டீங்க, இன்னொரு ஆள் உள்ள வந்துட்டான், இப்ப அவன் ஜாதகத்தையும் கொடுங்க, இந்த பொண்ணு போகுமா போகாதான்னு சொல்றாங்க. அவங்களையும் கொடுத்தாங்க. ஜாதகத்தை போட்டு பார்த்தோம். பார்த்த உடனே சொன்னேன், ஏம்மா இந்த பொண்ணு போகாதுமான்ட்டு. இந்த பொண்ணு புருஷன் வீட்டுக்கு போகாது. என்னங்க ஐயா போகாதுமா? 2 பேர் வந்திருக்கீங்களா, ஒரு அம்மா, பொண்ணோட அம்மா வந்திருக்கீங்க, உங்களுடைய ஃப்ரெண்டும் வந்திருக்கிறாங்க. ஏங்க பொண்ணுகிட்ட கேட்டிருந்தாதான் அது சொல்லியிருக்கேமேம்மா, அதுக்கு எதுக்குமா என்கிட்ட வந்து நீ ஜோசியம் பார்க்கணும், உங்க பொண்ணுகிட்டே கேட்டாதான் சொல்லியிருக்குமே அப்படிங்கிறேன். இல்லைங்கய்யா நீங்க சொல்லுங்கய்யா அப்படின்னுச்சு. நான் என்ன சொன்னேன், நீ கல்யாணம் பண்ணி வச்சில்ல மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை கிட்ட சரக்கு இல்ல, ஐயா சொல்ற மாதிரி காணா போயிடுச்சு. ஐயா ஒரு வீடியோல சொல்லுவாரு, ஒரு பொருள் காணா போச்சு, ஒரு பொருள் காணா போச்சும்பாரு ஐயா ஒரு வீடியோல. அது மாதிரி இங்க சரக்கு இல்லம்மா, அவன் ஆண்மை குறைபாடு உள்ளவன். அப்ப இதுக்கு வயசு என்ன? 21 22 வயசு, நல்ல வயசு, அருமையான வயசு. இது கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் ஒரு ஆண்மையற்றவனோட எப்படி குடும்பம் நடத்தும்? அங்க சோறு தின்னுட்டு சும்மா படுத்து கிடக்கிறத நான் என் வீட்டுல சோறு கிடத்துட்டு நான் நிம்மதியா படுத்து கிடக்குறேன்னு வந்துடுச்சு, இது ஏன் போவாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க, ஐயா நீங்க 2 நிமிஷத்துல இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டீங்க ஆண்மையற்றவன்னு, நாங்க 20,000 ரூபாய் செலவு பண்ணி இதை கண்டுபிடிச்சோம். எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க? 20,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா டாக்டர்கிட்ட கூட்டி போய் இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சுங்க, குழந்தை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அவனை டெஸ்ட், அவனையும் 2 பேருக்கும் டெஸ்ட் கொடுக்கணும். அவனை இழுத்துட்டு போய் டெஸ்ட் பண்ணியாச்சு. டெஸ்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் டாக்டர் என்ன சொல்லிட்டாரு, ஒண்ணு சரக்கு இல்லைங்க, இம்பார்ட்டன்ஸ் இந்த பையன், என்ன பொண்ணை போய் இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னு டாக்டரு. இங்க 2 நிமிஷத்துல நமக்கு 2 நிமிஷத்துல தெரிஞ்சு போச்சு. நாங்க 20,000 ரூபாய் செலவு பண்ணி கண்டுபிடிச்ச விஷயத்த 2 நிமிடத்தில் சொல்லிவிட்டீர்கள்.